ஊமா எப்படி போகுது நீர்மூழ்கி, எப்படி ஓடிக்கு,
எப்படி இறங்கிட்டேன் நான் கடிச்சா என்னத்துக்காக
எப்படி படுக்கிறாங்க ஆற்றுல. இன்னொருத்தர் படுக்கார், இன்னொருத்தர் படுக்கிறார். வாவ் அண்ணா, நான் சைட்லேயும் படுக்க
குடிக்கிறேன். இவன் சைஸ்
வித்தையில் எப்படி படுக்கிறேன்
போத்துக்கு எனக்கு
வந்தா இல்லைன்னு சொன்னால் இப்படி நிறைய சீனியலை லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
வாராண்டா வாராண்டா, டேய் தள்ளுங்கோ தள்ளுங்கோ, ஓவர் ஓவர்.
சைஸை பார்த்து
மரத்தை பார்த்தீங்கன்னா
நல்லா சைஸ்ராவா, நம்மளை கண்டும் கூட பெரிய அப்போ பாருங்க எவ்வளோ தைரியம் ஆகிட்டு. ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அந்த பொத்துவில் என்ட்ரன்ஸில் ஒரு இடம் ஒன்று இருக்கு, ஒரு பாலம் உண்டு. அதுக்கு பக்கத்தில் பெரிய ஆரண்டிக்கு குஞ்சானோடன்னு சொல்கிறாங்க. குஞ்சானோட அங்கே வந்து பயங்கர முதலீகும் வேற மாதிரி. நான் உங்களுக்கு அதை லைவாக காட்டுறேன் எப்படின்னு சொல்லி. நிறைய சீனியர் பார்க்கலாம்,
நீர்மூழ்கி
போய் பார்த்துன்னு வருவோம் எப்படின்னு சொல்லி.
பாலம்
இப்போ வந்து கிட்ட வந்துக்கிறோம். அண்ணா என்ன ரெண்டு படுக்க பார்த்து சத்தம் போட போறா. சைஸை பார்த்து அம்மா திங்க வாய ஆண்டு படுக்கு இதைத்தாங்க ஆச்சுன
பாலம் மாதிரி எப்படி
எப்படின்னு வருவா. அம்மா திங்க வாவ் வேற லெவலில் இருக்கு. சில வந்து துண்டு வீசி படுக்கிறாங்க. கொஞ்சம் முன்னுக்கு போனால் நிறைய பார்க்கலாம்.
பாம்பு கூத்தலாம் இருக்கு காய்ஸ்.
பாம்பு புத்தெல்லாம் கட்டும் கவனமாக தான் போகணும் நடந்து.
காய்ஸ் நடுவுல வந்து சரியா பாம்பு ஊத்துது.
நான் இதெல்லாம் இருந்தாலும் இருக்கும் சில தெரியா கவனமாக தான் போகணும். Very danger.
பாருங்க பொத்தை
ஓம்மா இதெல்லாம் பாம்பு பொந்துரா,
இவனை புரிஞ்சு மாட்டான்.
பாம்பு பொந்துக்கலாம்.
பாருங்க காய்ஸ்.
சத்தம் சத்தம். சாமான் எப்படி பட்டுக்கு மட்டும் பாரு. என்ன சைஸ் அங்காலும் படுக்குது.
ஹாய் முதல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் முதல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
சரி எப்படி படுக்குது அண்ணன் பாருங்க, வாயை ஈன்னு படுக்குது,
அண்ணங்கிற சைஸ் பாருங்க.
ஈன்னு படுக்குது.
ரெண்டு சைஸ் இருக்காங்க.
ஓ அங்க ஒரு சத்தம் பெரிய சைஸ் ஒன்று கிடக்கு, காட்டுறேன் பாருங்க. இங்க இருக்கும் வித்தையில் எப்படி படுக்குன்ற அம்மா திங்க சைஸ்.
சைஸ் முன்னால அவர் ஃபேஸை பாப்போமா?
அப்படி ஆத்துல படுக்கிறானுங்க. பாக வருது. இதுக்குள்ள வந்து நம்ம முந்தி பார்த்த வீடியோவில் இருந்து நம்ம முந்தி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன்.
அதை விட கொஞ்சம்
அதை விட இங்கே வந்து பயங்கரமாக்கி முதல்ல குஞ்சானோட சொல்கிறேன், குஞ்சானோட
அதாவது லைவ் மேலுக்கு அழகா விட்டு படிக்கிறதா, அதுவும் அந்த சைஸ் என்னமோ ஒரு பாம்பு.
லைவாக பார்க்கலாம் அழகா அந்த மாதிரி. சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க.
தெரியுது தெரியுது.
இப்படி லைவாக படுக்குதுன்னா பார்த்தீங்க
எல்லாம் கடிச்சா என்னத்துக்கு ஆகுறா
எப்படி படுக்கிறான் ஆற்றுல. இன்னொருத்தர் படுக்கார், இன்னொருத்தர் படுக்கிறார். வாவ் அண்ணா, நான் சைட்லேயும் படுக்க வரேன்.
குடிக்கிறேன். வெவ்வேறு சைஸ் பார்த்தீங்களா?
வித்தையில் எப்படி படுக்கிறேன்னா
கோவத்துக்கு எனக்கு ஒரு அளவாங்கட்டத்து பின்னால ஊத்தணும்.
அங்காலயம் படுக்கிறப்பா. அது சும்மா இல்லை, பயங்கர சீன் தான் எல்லாம். எப்படி பல்ல பார்த்தியே?
இந்த பாசைக்கு காட்டு ஒன்று பார்த்துக்கோ.
பல்ல பாருங்க, பார்த்தீங்க என்ன இதுன்னு தெரியும் அந்த அளவுக்கு. கோழி குப்பையெல்லாம் அடிக்கிறாங்க போல புல்லாட்டி.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மேலுக்கு வராது.
மேலுக்கு போகட்டும், மேலுக்கு போகட்டும். சாப்பாடு இல்லை போல. ஓமா அசால்ட்டா பார்க்குறான் அவனே. ஓமா ஓமா ஓட்டத்தை பாரு.
இவர் ஓடிட்டா
அவருக்கு விளங்கிட்டு, அவருக்கு விளங்கிட்டு, அவருக்கு தெரியா பாட்டு.
உங்களுக்கு பெரிய நீர்மூழ்கில அந்த கண்ணாகி அவர் ஓட்டத்தை பார்க்கலாம் நல்லா பாரு.
அந்த அழகா பட்டுக்கிறான் அவனே. அங்க
இதே எடுதான் நான் கல்லத்தான் நான்
நீர்மூழ்கிற ரன்னிங்கை பார்க்க சூப்பராகிக்கும்.
வெறும் வெறத்துக்கு என்னன்னா இந்த அந்த டைனோன்னு சொல்லுவாங்க.
ம்
இல்லையா இல்லையா பொறுப்பு.
ஓமா
ஓமா
எப்படி போகுது நீர்மூழ்கி, எப்படி ஓடிச்சு
எப்படி இறங்கிச்சோன்னு
வண்டி. வாங்க அங்காள அங்காள பார்ப்போம்.
எரிஞ்சது யாவும்.
முதல்ல இடத்த எப்படி நீந்தி வருதுன்னு பாரு. எப்படி வருதுன்னு
அடே நீர் மூழ்கி எங்கடா போடுறேன்?
மாத்திங்க.
அது என்னடா வாய்க்கு
என்ன என்ன என்னன்னு பாரு.
ஐயா
நீர்
எப்படி சொல்றது?
நீர்மூழ்கி எப்படி போறாருன்னா
நீர்மூழ்கி சத்தம் இல்லாம போறார். கடுமாலுவே பாத்தீங்கன்னானே
எப்படி போராட்டு போடுறா. வா வா.
எப்படி இல்லை, இன்னொருத்தன் படுக்கிறான்.
நீர்மூழ்கி இன்னொருத்தன் படுக்கிறான்.
இவன் வார வரச போற எப்படி மெதுவா வாரான் வாரு.
அம்மா இங்கே
எப்படி
உள்ள போய்
யாரா அவன்? இவன் உள்ள போய் தானே நீர்மூழ்கி. அந்த நீர்மூழ்கி பெருசா
இது பாத்தீங்கன்னா
எவ்வளோ சைஸ்?
வாராண்டா வாராண்டா டேய், தள்ளுங்கோ தள்ளுங்கோ, ஓவர் ஓவர்.
சைஸை பார்த்தேன்,
வரத்தை பாத்தீங்கன்னா
நல்லா சைஸ்ராவா. நம்மளை கண்டும் கூட பெரிய இல்லை. அப்போ பாருங்க எவ்வளோ தைரியம் ஆகிக்கிட்டேன்.
போறான்.
எப்படி போற?
மெதுவா மெதுவா சைலண்டா போகுது.
மூழ்கி நீர் மூழ்கி ஏற போறாரா? ஏறுவாரா? பாப்பமா ஏறட்டும்.
போடா.
பாரு, அப்போ இது வழியாக படுத்தாரு படுக்க. நம்ம நிற்கிறது அவர் பார்க்கல போல. புரிஞ்சுடா புரிஞ்சுடா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீர்மூழ்கி சொல்லுங்க. நீர்மூழ்கி கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் வந்து வாரம்
நீர்மூழ்கி எங்கே போறா? கட்டன்றீ முட்டை போறா வட்டில் போய் போலா.
போய் மழை முடிஞ்ச அவ்வளோ மீன் சேர்ந்தடியா.
பணிஞ்சிட்டு பணிஞ்சிட்டு இது விளங்கிட்டவர் விளங்கிட்டவர். வா இங்கே சைஸ் தான் இது.
சரி இருங்க வாரம். பெரிய முதல்ல எல்லாம் இங்கே கிடக்கு.
வாங்க வாங்க, அங்கால போய் பார்ப்போம். சத்தம். என்ன சைஸ் இது பார்த்தீங்க? சைஸை பாருங்க. வந்துட்டு போது
சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீர்மூழ்கி
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றா. நீர் மூழ்கி. அம்மா அது என்ன சைஸ் சைஸ்
மக்களும் வந்து போத்துக்கு
வால் இது வந்து கொஞ்சம் பெருசுக்கா என்னன்னு
இது பிறகு நல்லா போயிட்டா கிடக்கு.
எல்லாம் சைஸ் தான்டா போகிறோம்.
பார்ப்போம்.
எப்படி ஆட்டுக்குதான் இருந்தாலும் அழகா நீந்தி நீந்தி போனா வேறு அவன் வர புஷ் ஆயிட்டார். அண்ணா அண்ணா வந்து படுக்க வந்து அவர் அப்படி கட்ட கட்ட மாதிரி படுக்காரு.
இல்ல சைஸா வா வா. ஓகே பாய். நீர்மூழ்கி
ஏற ஏற ஏற. ஓ வெட்ட வந்துட்டா. என்ன வெட்டுறாது? வெட்டுக்கு தான் காசு.
காத்தாடிக்குது பார்த்தீங்களா?
போறான் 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 ஜாய் வெட்டன் யூட்டன் அடிச்சு போறான். அவர் இப்ப செல்லப்படுற அவர் ஆக்கல்ட்ட அண்ணா அண்ணா படுக்கிறது பாருங்க. இப்படி எட்டு அது குட்டியா?
ம். நாக்கு.
ம். ஷிஷ் படுத்த ஒரு கோழிக்கு என்ன ஜாவனா போட்டாச்சு. பட்டம் தான் பார்க்கணும்.
போட்டா
இங்கே பயங்கர காத்தடிக்குதா?
அண்ணா அண்ணா
அதில் எப்படி படுக்கிறானே ஆற்றுல பார்த்தியா?
காத்து அடிக்கிற நல்ல சுகமா இருக்க
ஆ அந்தால இங்கே யூட்டன் அடிச்சாரு.
வரல.
இப்படி படுக்கிறேன்
அண்ணா வந்து படுத்து நிற்கிறார்.
வந்துட்டாரா?
ஏய் கொலை செய்வான்டா டேய்.
போல அண்ணா நிற்கிறது.
அதை செய்வோம். நான் உன்னை விட நீர் மூழ்கிட்டா
ஏன் நீர் மூழ்கிறக்காளா? வெளியால வாங்கடா, சண்டை போடலாவும்.
இந்த படுவோம்.
என்ன
சலம்
இப்படி படுக்குதுன்னா கல்லொன்று எடுத்து கல்லொன்று மாதிரி போட்டுருவாங்க.
ஸ்ட்ராங்
அவங்க அடிக்க அடிக்காங்க. வராது வராது, பெரிய சீனாயிரும்.
நல்ல
பாடி வச்சு நிற்கிற ஆளுக்கு கடும் கனாட்டம் தான் இந்த
வயல் செய்வோம். மாரியாலம் பார்த்தா
கணக்கு
அது நல்ல பெரிய
கணக்கே இல்லை,
சைஸ், பெரிய ஆள் தானே.
கணக்கே இல்லை. எப்படி படுக்கிறாள்?
நித்திர போயிட்டோ
படு நித்திர, ஆழ்ந்த நித்திரை இல்லையே.
நான் நித்திரையா நித்திரையா எலும்பு கோபால் கோபால் போறாரு.
உங்களுக்கு எழுப்பி இதாயிட்டு தான்
அசைற என்னடா என்ன நித்திரைய கிளப்பிட்டா என்ன?
வயராயிட்டு.
இவன் ஒருத்தன் கல்லால் ஏறான். டேய் சும்மா அறியடா, எப்ப பார்த்தாலும் ஒருத்தன் கல்லால் ஏறானே.
அங்கால என்ன அந்த ஆள் ரிவர்ஸ் அடிக்கிறான்.
படுக்கை முறானே இல்லை நம்ம
அது நல்ல நல்ல ஸ்டைலாக படுக்குது. அது
கல் ரெண்டு போட்டு
ஆற்றுல படுக்கிறான். இங்கே வந்தே இல்லைன்னு இப்படி நிறைய சீனியலை லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். சூப்பராக பார்க்குறதுக்கு. இது எங்கே எந்த பிளேஸ்ன்னு சொன்னால் குஞ்சானோட நான் முன்னுக்கு காட்டணும் உங்களுக்கு என்ன மாதிரி எவ்வளோ தெரியும்னு சொல்லி. அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும், கட்டாயம் பாருங்க.
இல்ல.
என்ன முஸ்தாக், எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? ஆ தம்பி,
இந்த
பெரிய கவலையா இருக்கு.
மண்ணை வறுத்த மாதிரி இதெல்லாம் இப்படி படுத்து கிடக்கு. நம்ம கொஞ்சம் பொறுக்கல. என்ன சைஸ்
சைஸ்னா மாற மாற சைஸ் என்று சொல்லலாம். நல்ல பெருசு.
லொக்கு லொக்கு பட்டு இல்லை ஐயன்றாது.
இது வந்து புத்து, பாம்பு புத்து. எப்படி
இது அந்த
இது வந்து அந்த பாலம், குஞ்சானோட பாலம் தான் இது. பாலத்துக்கு கீழே எப்படி படுக்காருன்னு பாருங்க. பாலத்துக்கு கீழே பார்த்து இடத்த ஐயா லைவாக படுத்திப்பாங்க. நிறைய கிரவுட் வந்தானே, அந்த கிரவுட்டால உள்ளுக்கு போயிட்டாங்க ஐயா.
எப்படி
இப்போ சொன்னாங்க தான் வருவாங்க.
பாருங்க, பாலத்துக்கு கீழே எப்படி இல்லை
எப்படி ஆத்துல சுவாசிச்சு கொண்டு நிலவை சுவாசிச்சு கொண்டு இருக்கார்.
நீர்.
இது வந்து எங்க இருக்குன்னு சொன்னா,
என்ன சொல்லுவா அதான் பாத்தீங்களா?
இது வந்து பொத்துவில் என்ட்ரன்ஸ். இது வந்து என்ட்ரன்ஸ் பொத்துவில். அப்படியே இடத்த வந்தால் தான் இந்த பாலம் இருக்கு, குஞ்சானோட பாலம்னு சொல்லுவாங்க. இது வந்து பொத்துவில இருந்து அக்கரைப்பத்துக்கு போகிற ரோட் தானே இது. மாமா என்ன சரியா இப்படி இருக்கு. இவிடத்த ஒரு சர்பாந்து கடை மீக்கி அப்படியே சில்லா சர்வாந்தனம் அடிக்கணும் போகலாம். கட்டாயம் வந்து ட்ரை ஒன்று பண்ணி என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
என்னாகி பொத்துவில் போகிறாங்க டூரிஸ்ட் பார்க்குறதுக்கு நம்மளோட முதலைய டூரிஸ்ட்டும் போகிறாங்க அந்த முதலையை பார்க்கத்தான். ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இப்படி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். சந்திப்போம்.